Ambulimama kathaigal.
யார் தகுந்தவன்? கந்தனூர்ல கந்தநாதன்கிறவர் பணக்கார வியாபாரி. அவர் தமக்கு வயதாகிட்டதுனால அவரோட வியாபாரத்தை தொடர்ந்து நடத்துற பொறுப்பை தன்னோட 3 மகன்கள் கிட்ட யார்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு யோசிச்சாரு. அதுக்கு ஒரு வழியும் அவருக்கு தோணுச்சு. அதுபடி அவர் தன்னோட 3 மகன்களையும் கூப்பிட்டு, எனக்கோ வயதாகிட்டு உங்களோட 3 பேர்ல ஒருத்தன்கிட்ட என்னோட வியாபாரத்தை ஒப்படைக்க நினைக்கிறேன். அந்த பொறுப்பை ஏற்க தகுந்தவன் யாருங்கிறத தெரிஞ்சுக்க உங்களுக்கு ஒரு சிறிய பரீட்சை வைக்க போறேன். அதோட முடிவை பார்த்து தான் என்னோட வியாபாரத்தையும் சொத்துக்களையும் நிர்வகிக்கிற பொறுப்பை அவன்கிட்ட ஒப்படைப்பேன்னு சொன்னாரு. அதை கேட்டு 3 மகன்களும் அவங்களோட சம்மதத்தை சொன்னாங்க. அப்போ கந்தநாதன் தன்னோட சட்டை பையில இருந்து 3 ரூபாய் நாணயங்களை எடுத்து அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் 1 ரூபாய் வீதம் கொடுத்தாரு. பிறகு அவர், உங்ககிட்ட உள்ள 1 ரூபாயை வச்சு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ஒரு நல்ல வேலையை செஞ்சுட்டு வரணும்னு சொல்லி அவங்கள அனுப்புனாரு. மாலை பொழுது வந்தது. கந்தநாதனோட 3 மகன்களும் வந்துட்டாங்க. அவர் தன்னோட மூத்த மகனை கூப்பிட்டு, நான் கொடுத்த 1 ரூபாயை வச்சு நீ என்ன நல்ல வேலை செஞ்சேன்னு கேட்டாரு. அவனும், நம்ம ஊர் கோயில் வாசல்ல ஒரு கிழவி பசியால துடிச்சிருக்கிறத பார்த்தேன். நீங்க கொடுத்த 1 ரூபாயை அவளுக்கு கொடுத்து ஏதாவது வாங்கி சாப்பிட சொன்னேன்னு சொன்னான். அடுத்து அவர் தன்னோட 2வது மகனை கூப்பிட்டோன்னே அவனும், நான் நம்ம ஊர் கோயிலுக்கு போய் அர்ச்சகர்கிட்ட நம்ம வியாபாரம் நல்லா நடக்கணும்னு அர்ச்சனை செய்யுமாறு சொன்னேன். நீங்க கொடுத்த 1 ரூபாயை அந்த அர்ச்சகருக்கு கொடுத்தேன்னு சொன்னான். கந்தநாதன் தன்னோட 3வது மகனை பார்த்தோன்னே அவனும் 1 ரூபாயை எடுத்து அவர்கிட்ட கொடுத்தான். அவரும், என்ன இது, நான் கொடுத்த 1 ரூபாயை நீ எந்தவித செலவும் செய்யலையான்னு கேட்டாரு. அவனும், பணத்தை வீணா செலவு செய்யறத நீங்க விரும்ப மாட்டீங்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் 1 ரூபாயை செலவழிச்சு ஒரு நல்ல வேலையை செஞ்சேன்னு சொன்னான். அதை கேட்டு கந்தநாதன் திகைச்சு போனாரு. அப்போ அவன், ஆச்சரியப்படுறீங்களா? நீங்க கொடுத்த 1 ரூபாயில 3 தர்பூசணி காய்களை வாங்கி அதை வேறொரு இடத்துக்கு கொண்டு போய் மிக அருமையான பூசணிகள்னு சொல்லி 2 ரூபாய்க்கு வித்தேன். அதுல 1 ரூபாயை எடுத்து அரை ரூபாய்க்கு தயிர் சாதம் வாங்கி பசியால வாடுற ஒரு சிறுவனுக்கு கொடுத்து அவனோட பசியை போக்கினேன். மீத அரை ரூபாயை கோவில் உண்டியல்ல போட்டேன். இப்படி 1 ரூபாயில நல்ல வேலையை செஞ்சுட்டு மீத 1 ரூபாயை கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னான். தன்னோட 3வது மகனோட வியாபார சாமர்த்தியத்தையும் சேர்த்து வைக்கிற குணத்தையும் பார்த்து கந்தநாதன் மகிழ்ந்து அவன்கிட்டயே தன்னோட வியாபாரத்தையும் சொத்துக்களையும் ஒப்படைச்சாரு.